ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நாமக்கல் பங்கின் நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, ஆண்டில் 52 வாரங்கள். இந்த வாரத்தை புனித வாரம், பெரிய வாரம் என்று சொல்லுகிறோம். அதிலும் முக்கியமாக இந்த கடைசி 3 நாட்கள், பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, பாஸ்கா திருவிழிப்பு, இவற்றை கொண்டாடி நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு நெருக்கமாக வேண்டும், அவர் நமக்கு கூறுவது போல வாழ வேண்டும் என்று நானும் ஆசிக்கிறேன். ஒரு குடும்பத்தின் தந்தை இறந்துவிட்டால் எப்படி துக்கம் கொண்டாடுகிறார்கள்? அலங்காரம் எதுவும் இல்லை, ஆரவாரம் எதுவும் இல்லை. எல்லாரும் அவர் செய்ததையெல்லாம் நினைத்து கண்ணீர் வடித்த வண்ணமாக இருக்கிறார்கள். இன்று தன் தலைமகனை இழந்த துயரத்தில் திரு அவை எந்த அளவுக்கு துயரம் கொண்டாடுகின்றோம் என்றால், ஆண்டில் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் திருப்பலி கூட நிறைவேற்றுவதில்லை. துயருற்றிருக்கின்ற திருச்சபை ஆறுதல் பெறும்படியாக கடைசியாக நற்கருணை மட்டும்தான் நமக்கு வழங்கப்படுகிறது. காலியாக இருக்கிற இந்த பீடம் அதற்கு அடையாளம். நான் அணிந்திருக்கிற சிவப்பு அங்கி அதற்கு அடையாளம். வந்து மௌனமாக நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கியது அதற்கு அடையாளம். அந்த துயரத்தில் நாம் எல்லாரும், நம் ஆண்டவர் நமக்காக மரித்தார். நேற்று மாலை இறுதி ரா உணவு திருப்பலியை கொண்டாடினோம். அதற்கு பிறகு நிகழ்ந்ததையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் அது முடிந்தவுடனே வழக்கமாக தாம் தன் சீடர்களோடு ஜெபிக்க கூடுகின்ற ஒலிவமலைக்கு போனார்.
அங்கே போய் தான் ஜெபிக்க வேண்டும் என்று தேவைப்பட்டது. ஏனென்றால் தனக்கு என்ன நிகழப் போகிறது என்பதை ஆண்டவர் உணர்ந்திருந்தார். ஏற்கனவே சொன்னார் ராப்போசனத்தின் போது, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்றார். நானோ நானோ என்று எல்லாரும் கேட்டார்கள். யூதாசும் கேட்டான். யார் அவர் என்று கேள் என்று பேதுரு யோவானிடம் சொன்னார். உடனே யோவானிடம் இயேசு சொன்னார், அன்பு செய்த சீடரிடம், நான் அப்பத்தை திராட்சை ரசத்தில் தோய்த்து யாரிடம் கொடுக்கிறேனோ அவன்தான். அவ்வாறே யூதாசிடம் கொடுத்தார். யூதாசிடம் சொன்னார், செய்ய வேண்டியதை விரைவில் செய் என்றார். மனம் மாறி இருந்திருக்கலாம். தோட்டத்துக்கு வந்தார். மூன்று முக்கியமான சீடர்களை அழைத்து கொண்டு கொஞ்சம் ஒதுக்கமாக போனார். பேதுரு, யாக்கோபு, யோவான், என்னோடு தங்கி சற்றே ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். போய் அவர் தனியாய் முதலில் மார்க்கு சொல்லுகிறார், குப்புற விழுந்து ஜெபித்தாராம். பாருங்க, ஒரு விதத்தில் இன்றைக்கு குப்புற விழுவது அதைத்தான் குறிக்கிறது. தந்தையே, உம்மால் எல்லாம் கூடும், கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும் என்று அழுதாராம். வந்து சீடர்களை பார்க்கிறார். அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் போகிறார். இரண்டாம் முறை முழந்தாளிட்டு ஜெபித்தாராம். லூக்கா சொல்லுகிறார். அப்போது இரத்த வியர்வை வந்ததாம் அவருக்கு. சாவை நினைத்து பயம். அதே வார்த்தைகளையே சொல்லி ஜெபிக்கிறார். கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என்னுடைய விருப்பம் அன்று உம்முடைய விருப்பம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். உரக்க சத்தமிட்டு கதறி அழுது கண்ணீர் விட்டு ஆண்டவர் ஜெபித்தாராமே பாருங்கள். துன்புற்று கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாராமே பார்த்து பாருங்கள். மீண்டும் இரண்டாம் முறை சீடர்களை வந்து பார்க்கிறார். இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறார். மூன்றாம் முறையும் போய் ஜெபிக்கிறார். எந்த அளவுக்கு சீடர்களிடமிருந்து தந்தையை நோக்கி, தந்தையிடமிருந்து சீடர்களை நோக்கி எவ்வளவு பயம் பாருங்கள். பிரியமானவர்களே, நான் சொன்னேன் இந்த வாரத்தில் அடிக்கடி ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். துன்பம் அதிகமாகும் போது ஜெபம் கேட்கப்பட்டதா? கேட்கப்படவில்லை. ஏனென்றால் சிலுவை சாவுக்கு அவர் போக வேண்டியிருந்தது. இன்னொரு விதத்திலே பார்த்தால் ஜெபம் கேட்கப்பட்டது. சமணசுகளை அனுப்பி ஆண்டவர் அவரை தேற்றினாராமே பாருங்கள். பிரியமானவர்களே, கடைசியாக கேட்கப்படுகிறது எப்போது? ஆண்டவர் உயிர்த்தெழும்போது கேட்கப்படுகிறது. என்றைக்காவது ஒரு நாள் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். அதைவிட அதிகமாக துணிச்சல் வருகிறது. வந்து வாருங்கள், என்னை காட்டிக் கொடுப்பவன் வருகிறான், போவோம் என்று ஆண்டவர் எழுந்து போகின்றார். அப்போதுதான் யூதாஸ் வந்து ராபி என்று முத்தமிட்டு ஆண்டவரை காட்டிக் கொடுக்கிறான். முத்தமிட்டா மருமகனை காட்டிக் கொடுக்கிறாய் என்று ஆண்டவர் கேட்கிறார் பாருங்க. இன்றைய நற்செய்தியில் ஒரு விதத்தில் ஆண்டவர் ரொம்ப மஜஸ்டிக்காக தான் இருக்கிறார். மத்தேயு நற்செய்தி, மார்க்கு நற்செய்தி, லூக்கா நற்செய்தியில் அந்த துன்பம் கொஞ்சம் அதிகமாக விவரிக்கப்படுகிறது. இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட யோவான் நற்செய்தியில் ஆண்டவர் கொஞ்சம் தைரியமாக இருப்பதால் மாஸ்டர் ஆஃப் the சிச்சுவேஷனாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார். ஆண்டவரே தைரியமாக கேட்கிறாராம், இவ்வளவு பேர் வராங்க, யாரை தேடி வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். நாசரேத்தூர் இயேசுவை என்று பதில் சொல்லுகிறார்கள். உடனே தைரியமா நான் தான் அவர் அப்படின்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் பயந்து கீழே விழுந்தாங்களாம் பாரு. ஆண்டவர் தான் பயப்படணும், அவர்கள் பயந்தார்கள். மீண்டுமாக கேட்கிறார், யாரை தேடி வந்திருக்கிறீர்கள்? நாசரேத்தூர் இயேசுவை. உடனே ஆண்டவர் சொன்னார், நான் தான் அவர், என்னை தேடி வந்திருந்தால் என் சீடர்களை விட்டு விடுங்கள். ஆண்டவரை பாருங்க, அந்த கடைசி நேரத்திலும் நல்லது செய்கிறார் பார். அவங்கள காட்டி கொடுத்துட்டு இவர் ஓட நினைக்கல. என் பிள்ளைங்களை விட்டுடுங்க, அவங்களுக்கு ஒன்றும் செய்யாதீங்க என்று சொல்லுகிற ஆண்டவரை பாருங்கள். பிறகுதான் அவர்கள் பிடித்து கொண்டு போகிறார்கள். முதல்ல அன்னாசின் வீட்டுக்கு. அங்கே கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, அநியாயமாக குற்றம் சுமத்துறாங்க. ஆண்டவர் வந்து பதில் சொல்றார், பொறுமையாக தான் சொன்னார். நான் என்ன பேசினேன்னு உங்களுக்கு தெரியும், கோயிலில் பேசிக்கிட்டு தான் இருந்தேன், அதை கேட்டவங்க கிட்ட கேளுங்கன்ன உடனே ஒரு காவல்காரன் ஆண்டவரை பலார்னு ஒரு அறை.
ஆண்டவர் இன்னும் தைரியமாக தான் இருக்கிறார். நான் பேசியது தவறு என்றால் எது தவறு என்று காட்டு. நான் பேசியது சரியானால் ஏன் என்னை அடிக்கிறாய் என்று ஆண்டவர் கேட்கிறார். பாருங்க, தைரியமாக ஆண்டவர் கேட்பது, நான் பேசியது சரியானால் ஏன் என்னை அடிக்கிறாய்? ஏற்கனவே போதித்தார், ஒரு கன்னத்தில் அறைபவனுக்கு மறு கன்னத்தை காட்டு என்று. இப்போது அதே ஆண்டவர் கேட்கிறார். அநியாயம் நடக்கும்போது எதிர்த்து கேட்கிறார். இதுதான் நம்முடைய ஆண்டவர் செய்வது. பாருங்கள் பிரியமானவர்களே. பிறகு அன்னாஸ் வீட்டிலிருந்து கைப்பாஸ் வீட்டுக்கு, கைப்பாசனுடைய மாமனார் தான் அன்னாஸ். அங்கேயும் என்னென்னவோ அடிக்கிறது, காரி துப்புறது, என்னென்னவோ அநியாயம் அட்டகாசம் அவர்கள் செய்வது. இதையெல்லாம் நாம் எப்படியாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். பிறகுதான் பிலாத்துனுடைய அரண்மனைக்கு போகிறது. பிலாத்துக்கு தெரியுது இவர் மீது எந்த குற்றமும் இல்லை என்று. பொறாமையினால்தான் அவர்கள் இவரை கையளித்தார்கள் என்று ஏதேதோ முயற்சி செய்கிறார். முதலில் நல்லா அடி அடின்னு அடித்து ரத்தத்தை பார்த்தாவாது மனசு வரும்னு சொல்லி, பாருங்கள் இதோ மனிதன் சொல்லி. மத்தேயு நற்செய்திப்படி அவனுடைய மனைவி வேறு சொல்லி அனுப்புகிறாங்க, அந்த நீதிமான் காரியத்தில் நீர் தலையிட வேண்டாம் என்று. அப்போதும் அவனுக்கு புத்தி வரவில்லை. தலையிடாது போல கை கழுவி விட்டால் போதுமா? கடைசியாக பயம் பிலாத்துவுக்கு, நீ விடுதலை செய்தால் நீ செசாருக்கு நண்பர் அல்ல என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். பாருங்க, எங்க பதவி போயிடுமோன்னு சொல்லிட்டு அவர்கள் இஷ்டப்படியே சிலுவையில் அறைய சொல்லுகிறார். இன்னொரு பக்கம் திருவிழா சமயத்தில் ஒரு கள்வனை விடுதலை செய்வார்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? பரபாஸ் தான் வேணும், இயேசு வேண்டான்லாம் சொல்லிடுறாங்க. கடைசியா ஆண்டவருக்கு நேருகின்ற இந்த அவலத்தை பாருங்கள்.
தொடர்ந்து சிலுவையை சுமந்து கொண்டு கல்வாரியை நோக்கி சிலுவை பாதை பல நாட்கள் நாம் செய்திருக்கிறோம். அந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு தெரியும். எத்தனை துன்பம் ஆண்டவருக்கு. எருசலேம் பெண்கள் அழுதார்கள் ஒரு பக்கம், சீரேன் ஊரானாகிய சீமோன் உதவி செய்தார் இன்னொரு பக்கம். அங்கே சேர்ந்த பிறகு ஆடைகளை களைகின்றார்கள், கால்களை கைகளை சிலுவையோடு பொருத்துகின்றார்கள், ரத்தம் பீரிட்டு கிளம்புகின்றது. அந்த கல்வாரி மலையில எத்தனையோ குளவிகள் எல்லாம் கூட கொட்டியிருக்கும் என்று சொல்லுகிறார்கள். சிலுவையில் அறைந்த ஆண்டவருடைய வேதனை என்ன? ஒரு பக்கம் உடலில் வேதனை, இன்னொரு பக்கம் உள்ளத்தில் வேதனை. போவோர் வருவோர் எல்லாம் தலையை ஆட்டி ஆலயத்தை இடித்து 3 நாளில் கட்டுபவனே, கீழே இறங்கி வா, உன்னையே காப்பாற்றிக்கொள், இப்படியெல்லாம் திட்டுகிறார்கள். நம் ஆண்டவருடைய பதில் என்ன? தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்றார். பாருங்கள், தாகமாயிருக்கிறது என்று ஆண்டவர் நம் எல்லார் மீதும் ஏக்கமாயிருப்பதை வெளிப்படுத்துகிறாரோ? இன்னொரு பக்கம் தந்தையும் மௌனம் காப்பது போல இருக்கிறது. என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று புலம்புகிறார். பாருங்கள், அம்மாவை பார்க்கிறார், அன்பு சீடரை பார்க்கிறார். நம் எல்லாரையும் பிள்ளைகளாக இதோ உன் தாய் என்று சொல்லுகிறார், இதோ உன் மகன் என்று சொல்லுகிறார். எல்லாம் நிறைவேறிற்று என்கிறார். தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்கிறார். அதற்கு முன் கள்வன் ஒருவன் மன்னிப்பு கேட்டான். அவர் சார்பாக பேசினான். இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று அவனுக்கு மோட்சத்தை வாக்களித்தார். இதெல்லாம் அன்றைக்கு நிகழ்ந்தது. ஆலயத்தின் திரை இரண்டாக கிழிந்தது, கற்பாறைகள் பிளந்தன. அன்றைக்கு நடந்ததை நாம் எல்லாரும் அறிவோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் எவ்வாறு தம் உயிரை கொடுத்தார்?
எதற்காக கொடுத்தார் என்பதை நாம் ஒழுங்காக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தில் துன்புறும் ஊழியனின் 4வது பாடல் அதை பற்றி அழகாக எடுத்து சொல்லுகிறது. பாருங்கள், நம் ஆண்டவர் துன்புற்றது எனக்காகவும் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும். அதை படிக்கும்போது பாருங்கள், அவரை கண்ட பலர் திகைப்புற்றனர். அவரது தோற்றம் பெரிதும் உருக்குலைந்ததால் மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது. மானிடரின் உருவமே அவருக்கு இல்லை. அவ்வாறே அவர் பல பிற இனத்தாரை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார். பாருங்கள், தொடர்ந்து அவருடைய துன்பத்தை பாருங்கள். விரும்பத்தக்க தோற்றம் அவருக்கு இல்லை. அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்தார். காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். இழிவுபடுத்தப்பட்டார். அவரை நாம் மதிக்கவில்லை. பாருங்க, ஆண்டவருடைய தோற்றம் இப்படித்தான் பாருங்க. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். ஆண்டவர் பாடுபட்டது எதுக்காக? நமக்காகத்தான். அதை நினைத்து பார்த்தாவது நாம் மனம் திரும்ப மாட்டோமா? பிரியமானவர்களே, இன்றைக்கு மனம் மாறவில்லை என்றால் வேறு என்றைக்கு மனம் மாற முடியும்? தொடர்ந்து பாருங்கள், நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நம்ம உடல்ல பட வேண்டிய அடி அவர் உடல் மேல் பட்டது. நமக்காக அவர் நொறுக்கப்பட்டாராம். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். நம்முடைய பாவம், அதற்காக அவர் காயப்பட்டார். திருத்தூதர் பணி 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பேதுருனுடைய போதனையை கேட்டு அவர்கள் எல்லாம் உள்ளம் குத்துண்டார்கள். நீங்கள் தான் ஆண்டவரை கொன்றீர்கள். அந்த 3000 பேர் ஒன்றும் ஆணியும் சுத்தியும் வச்சுக்கிட்டாங்க, நிக்கல. இருந்தாலும் பேதுரு சொன்னார், அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதே போல தான் இன்னைக்கு நான் சொல்றேன், நம்முடைய பாவத்துக்காகத்தான் ஆண்டவர் இப்படி காயப்பட்டார். அந்த மக்களை போல ஏற்றுக்கொண்டு புது வாழ்வு வாழப்போகிறேன் என்று நாம் சொல்ல வேண்டும். இன்னைக்கு பாருங்க, வழிபாட்டில் வர்றது முதன் முதலாக பூசையில் வழிபாட்டில் விசுவாசிகள் மன்றாட்டு இருக்குதுன்னா இந்த பாடுகளின் போது தான். பாடுகளின் கொண்டாட்டத்தின் போது மட்டும்தான். எனக்காக மட்டுமல்ல ஆண்டவரே, மனுக்குலம் முழுவதுக்காக வேண்டிக்கிறேன் நான், அவர்களுடைய தேவையை புரிந்து கொள்ளும் என்று வந்தது. எப்போ விசுவாசிகள் மன்றாட்டு வந்ததுன்னா 1969 தான் பூசையில் வந்துச்சு. அதுக்கு முன்னே பூசையில் விசுவாசிகள் மன்றாட்டு கிடையாது. 31 வருஷம், இப்போ ஒரு 25 வருஷம், ஒரு 56 வருஷமாக தான் இருக்குது. இன்றைக்கு 10 மன்றாட்டுக்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். ஆண்டவரே, நாம் மனமாறணும், உலகமெல்லாம் மனமாறணும் என்று நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும் இன்றைக்கு. அதை தொடர்ந்து இன்றைக்கு நாம் எல்லாரும் திருச்சிலுவையை ஆராதிக்க போகிறோம். பழைய காலத்தில் வத்திக்கான் சங்கத்துக்கு முன்னாடி இன்னைக்கு கருப்பு உடுப்பு தான். நான் கருப்பு அங்கி போட்டிருக்க மாதிரி, சில பேர் கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டிருக்க மாதிரி, 1965க்கு முன்னாடி கருப்பு உடுப்பு தான். இப்போ சிகப்பு உடுப்பு. ஒரு பக்கம் சோகம் உண்மைதான், அதை தாண்டி ரத்தத்தை தியாகத்தை குறிக்கிற சிவப்பு உடுப்பு வேண்டும் என்று வத்திக்கான் சங்கத்துக்கு பிறகு இப்படி ஏற்பாடாகி இருக்கிறது. ஆண்டவர் தியாகம் செய்திருக்கிறார். இன்றையிலிருந்து என் மனைவிக்காக, கணவருக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக நான் ரத்தம் சிந்துவேனே தவிர அவர்கள் ரத்தம் சிந்த கண்ணீர் வடிக்க காரணமாக இருக்க மாட்டேன் என்று வீறு கொண்டு எழ வேண்டும். பிரியமானவர்களே, அதற்காகத்தான் சிலுவையை ஆராதிப்பது, அதற்காகத்தான். இன்னொரு பக்கம் பிரியமானவர்களே, இந்த நற்கருணை பலி நேற்று அது நிறுவப்பட்டதை கொண்டாடினோம். சிலுவை இல்லை என்றால் நற்கருணை பலி இல்லை. கோயிலுக்கு வரோம், திவ்ய நற்கருணை ஆண்டவரை ஆராதிக்கிறோம் என்றால் என்ன அர்த்தம்? எனக்காக பாடுபட்டீரே, எனக்காக உயிரை கையளித்தீரே ஆண்டவரே, அதனுடைய நீங்கா நினைவு சின்னமாக இங்கே இருக்கிறீரே. நானும் என்னையே விட்டு கொடுப்பேன், என் குடும்பத்துக்காக பாடுபடுவேன், தேவையில் இருப்போருக்காக பாடுபடுவேன். ஒரு மணி நேரம் இன்றைக்கு எவ்வளோ பேர் செலவழித்திருந்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் நற்கருணையை தேட வேண்டும், இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா? இந்த சிலுவை சாவை கல்வாரியை நினைக்கிற எல்லாரும் இங்கிருந்து போய் நம்முடைய துன்புறுகின்ற சகோதர சகோதரிகளை தேடி ஏதாவது செய்ய வேண்டும். இப்படி துன்புறுகின்றவர்கள் நம்முடைய வீட்டிலே தான் இருப்பார்கள். சிலுவை நிரந்தரமாக நினைவு கூறப்படுவது இப்படித்தான். ஒரு பக்கம் புனிதமிகு நற்கருணை பலியில் பங்கேற்பது, நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்பது, இன்னொரு பக்கம் துன்புறுகின்ற சகோதர சகோதரிகளை குடும்பத்தில் இருந்தாலும் வெளியே இருந்தாலும் தேடிச் சென்று அவர்களில் துன்புறுகின்ற சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவரை கண்டு அவர்களுக்கு துணை செய்வது. இப்படித்தான் நம்முடைய கொண்டாட்டம் நீட்சியாக வேண்டும். பிரியமானவர்களே, அப்ரஹாம் லிங்கன் சுட்டு கொல்லப்பட்டார். அவருடைய இறுதி ஊர்வலம் ஒரு நீக்ரோ பெண்மணி தன் குழந்தையை வைத்துக்கொண்டு அவருடைய உடல் கொண்டு வரப்படும் போது தன் குழந்தையிடம் சொன்னார்களா, பாரு என் மகளே, உனக்காகவும் எனக்காகவும் விடுதலை கொடுக்க உயிரை கையளித்தவருடைய இறுதி ஊர்வலம் என்று. என்ன நினச்சதோ அந்த குழந்தை அப்படியே வணங்கியதாம். உங்களுக்காகவும் எனக்காகவும் உயிரை விட்டவர் நம் ஆண்டவர். அவரை வணங்குவோம், என்னாலும் நினைவில் கொள்வோம், அவரை போல கண்ணீர் விட்டு கதறுவோம், அவரை போல கீழ்ப்படிவோம், தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவோம், பொறுமை காப்போம், எல்லாரையும் மன்னிப்போம், எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் நல்லது செய்வோம். அத்தகைய வாழ்க்கையை நாம் தேர்ந்து கொள்ள உண்மையாகவே இந்த வழிபாடு நமக்கு துணை புரிவதாக. ஆமேன்.